ரோட்டு கடை சால்னாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக என் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஏலக்காய், ரெண்டு லவங்கப்பூ, சின்ன சைஸ் ஒரு பட்டை, சின்ன வெங்காயம் ஒரு இருபது, பெரிய வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சோம்பு, காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகா. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதை சேர்த்துக்கலாம். அதில் இல்லை தேங்காய் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தலையை கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் கடலை கொஞ்சம் போட்டுக்கலாம். முந்திரி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் கடலை போட்டால் கொஞ்சம் குழம்பு திக்காக வரும் அப்படின்ட்டு போடுறது. நீங்கள் பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஆற வச்சு மிக்சியில் இதை அரைச்சிக்கலாம். இது மிதமான தீயில வதக்குங்க. கடாய் அடுப்பு மேலே வச்சுட்டோம். இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு போட்டுக்கலாம். பூண்டு ஒரு நாலு பல் இது போட்டு நல்லா வதக்கலாம். இதுலேயே புதினா தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. ஒரு பட்டை போட்டுக்கலாம், ரெண்டு லவங்கு பூ போட்டுக்கலாம். ஏலக்காய் ஏலக்காய் போட்டுங்க. இப்போ இப்போ தான் வந்து லவங்கு பூ போடுறோம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கலாம். அந்த கல்பாசி போட்டால் ரொம்ப மணமாக இருக்குங்க. சாப்பிட்டோம்னா இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிட்லாமான்னு தோணும் நமக்கு. கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுக்கலாங்க. தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிச்சு பாருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ கல்லெல்லாம் நம்ம அரைச்சி ஊற்றிருக்கிறோம். அதுக்கு நம்ம தண்ணி ஊற்றி ஒரு மூணு நிமிஷங்க இதை கலரி விட்டு நீக்கலாம்.
இது கலக்கினே அங்கே கொதிக்கிற வரையிலும் கம்மி தீயில வச்சு கலக்கி விடுங்க. நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. அதில் காரம் மட்டும் உங்களுக்கு தேவையானது போட்டுங்க. நம்ம மிளகாத்தூள் எதுவும் போடுறதில்லை. இதில் வெறும் பச்சை மிளகா தான். இது ஒரு வயசு குழந்தை மேலே இருக்கிற உங்களுக்கு கொடு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. குழம்பு நல்லா கொச்சி டிக்காயிடுச்சு பாருங்கள். இதில் ரெண்டு ஸ்பூன் இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலக்கிங்க, இல்லைன்னா அங்கங்கே ஒன்று ஒன்றே ஆகிடும். ரோட்டு கடை வெள்ளை சால்னா எப்படி செய்கிறாங்கன்ட்டு இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு பாருங்கள். நம் இது தெரியாமல் இந்த மாவு பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதுங்க. சூப்பரான ரோட்டு கடை சால்னா நமக்கு தயாராகுதுங்க. இங்கே நல்லா கொச்சி டிக்காயிடுச்சு பாருங்கள். ரோட்டு கடை சால்னா ரெடிங்க. கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாங்க. கம கமக்க வீடே மனம் மணக்குதுங்க இந்த ரோட்டு கடை சால்னா. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். வாசனை இப்பயே சாப்பிட்லாம் மாதிரி இருக்குதுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சூடாக இட்லிங்க. அந்த ரோட்டு கடை சால்னாக்க ஊற்றி சாப்பிட்டோம்னா அப்படி இருக்குங்க. நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாங்க நம்ம. அவ்வளோ சூப்பராக இருக்கும். போல் புட்டு சாப்பிட்டு பாருங்க. குழம்பு கொதிக்கும் போதே அப்படி ஒரு வாசனைங்க. சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.